saregamapa iniya இப்ப ரீசெண்டா லைவ்ல வந்திருக்காங்க. ஒரு பர்சனை அடிக்கடி மென்ஷன் பண்ணியே பேசியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோளும் கேட்டிருக்காங்க. என்னன்றதை பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். சரிகமப மேடை அப்படின்றது நிறைய வளர்ந்து வரக்கூடிய சிங்கர்ஸ்க்கு ஒரு அடித்தளமா இருக்கு. டீனேஜ்ல இருந்தே நடிகையாகணும் அப்படின்லாம் யோசிக்காம, அம்மாவோட ப்ரொஃபஷன் எதையுமே பார்க்காம எனக்கு ஒரு பேஷன் இருக்கு, பாடல் மூலமா என்னுடைய திறமையை நான் வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்ட்டு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு பொண்ணு தான் இனியா. ஸோ தனக்கு வேணுன்ற விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறது, தன்னடக்கமா இருக்கிறதுன்னு நிறைய விஷயம் அவங்கள பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது சரிகமபால பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா அருண் CJ இருக்கார் இல்லையா, அவரை எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இனியாவை எலிமினேட் பண்ணாம அவரை காப்பாத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே சோசியல் மீடியால பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக நீங்க இனியாவுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அது மட்டும் இல்லாம அருண் CJ திறமையான ஆளு, இனியானா இன்னைக்கு நல்லா பண்ணுவாங்க, நாளைக்கு ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. அருண் CJ எப்பயுமே நல்லா தான் பண்ணுவாரு, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களான்ற மாதிரி கேள்விகள் வந்துச்சு. ஸோ இனியா ரீசெண்டா லைவ்ல வந்து என்ன பேசியிருப்பாங்கன்னா, நான் சரிகமபால வந்ததுல இருந்து உங்க வீட்டு பொண்ணா என்னை பாக்குறதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நல்லா ஒவ்வொரு பாட்டு பாடும்போதும் எனக்காக மெசேஜ் பண்றது, எனக்காக ப்ரே பண்ற உங்களுடைய உள்ளங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒரு பாட்டு ஒழுங்கா இல்லைன்னா அதையுமே நீங்க சுட்டி காட்டி பேசுறதுமே எனக்கு ரொம்ப தேவையாதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அருண் அண்ணா ரொம்ப நல்ல பெர்ஃபார்மர் தான். அவர் இங்க மனசுல இருந்துட்டு தான் இருக்காரு. அவருடைய திறமை அளப்பரியது தான். இந்த வாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலைனால அவரை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு நானும் ஒழுங்கா பண்ணலன்னா என்னையும் எலிமினேட் தான் பண்ணுவாங்க. காலம் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு சரிகமபால நான் இருக்கேன், நாளைக்கு நான் இல்லாம போயிடலாம். உண்மையிலே சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ் எல்லாருமே நேர்மையான முறையில எங்களோட திறமையெல்லாம் பார்த்து தான் ஒவ்வொரு வாட்டியும் முடிவு பண்றாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த மொமெண்ட், அதுக்கப்புறமா பழைய ஸ்கோர்ஸ், இது எல்லாத்தையும் பார்த்து தான் எங்களை வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றாங்க. நாளைக்கு நானும் எலிமினேட் ஆகலாம், நீங்க எனக்காக கூட பேசலாம். இந்த சூழ்நிலை ஒரே மாதிரி இருக்காதுன்னு ரொம்ப மெச்சூர்டா பேசியிருப்பாங்க. ஸோ இனியா பேசுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.